Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா மீன் கொதிக்கிறத காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து vilamean தான் எடுத்துருக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷோட நேம் வந்து vilamean சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மீனோட தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதை வந்து நான் ரெண்டாக வந்து வகுந்து வச்சுருக்குறோம். மொத்தத்தில் வந்து இதில் வந்து 3 மீன் இருக்குது. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அப்புறமா குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல்கள், காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய், நீங்கள் மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், அப்புறமா கருவேப்பிலை. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம பச்சை தேங்காய் தான் அரைக்க போகிறோம். இந்த vilameanஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பச்சை தேங்காய் வச்சு அரைக்கும் போது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. அது கூடவே மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வத்தல் பொடி ஆட் பண்ணும்போது இந்த கலர் வந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வரும். நான் இன்றைக்கி வந்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி கலரில் இருக்குது. அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு புளி, பச்சை மிளகாய், மாங்காய். பொதுவாகவே மீனுக்கு வந்து மாங்காய் போட்டு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு, காரம், புளி எல்லாமே செக் பண்ணிவிட்டு நாம் வந்து இதை வந்து மீன் கூட வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். இது வந்து கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணும்போது அதோட கலர் வந்து நல்லா ரெட்டிஷ் கலரில் வரும். இது வந்து மிளகாய் வந்து அரைச்சி போட்டனால இந்த கலரில் இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா உள்ள இதை தண்ணியை வந்து நான் இது கூட வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மீன் எல்லாமே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு அதை வந்து குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு நல்லா வந்து அது கொதி வரட்டும். கொதி வந்தப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ தான் வந்து பாருங்கள், அது வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் அந்த நுரை எல்லாமே கெட்டி வருது, நுரை கெட்டி வருது. ஸோ இன்னும் இது வந்து நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்த அப்புறமா தான் நம்ம வந்து மூடி வந்து அரை மூடி போட்டு அப்புறமா நம்ம வந்து வேக வைக்கணும். நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வந்து மாற்றிக்கலாம். பாருங்களேன், கொதி வந்துடுச்சு. ஸோ அப்பப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இந்த குழம்பு வந்து தண்ணியாக வந்து வைக்கக்கூடாது, கெட்டியாக தான் வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து லோ கலோரிஸ் தான் இருக்குது. அதனால் dietக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்புறமா ப்ளட் ப்ரெஷர் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு மெடிசினல் ஃபிஷ்ஷுன்னே நம்ம வந்து சொல்லலாம். சரி, அப்புறமா நம்ம வந்து நல்லா கொதி வந்த அப்புறமா இந்த மாதிரி அரை மூடி போட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இது கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனில் வந்து பார்த்திங்கன்னா முள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு கொடுக்கதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து கவனமாக கொடுக்கணும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. நல்ல கொதி வந்து நம்மளுக்கு வந்து தேவையான திக்னஸ்க்கு ஏற்றவாறு வந்தப்புறமா நாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், வரமிளகா, அப்புறமா கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா தாளித்து நாம் வந்து கொட்டிக்கலாம். இது வந்து மீனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வைக்கிறதுனாலும் சரி தான், மீன் பொரிக்கிறதுனாலும் சரி தான், தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து திகட்டவே திகட்டாது, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீன் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது. நீங்கள் வந்து கரண்டி போட்டு அதை வந்து கிண்டும்போது அது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிரும். அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி துணியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மீன் வந்து சட்டுன்னு வெந்துடும். இதில் மாங்காய் எல்லாமே போட்டிருக்கனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து அப்பப்போ நாம் வந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறமா நம்மளுக்கு தேவையான திக்னஸ் வந்து தான் நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த லெவலும் இப்போ வந்து அது வந்து கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுகிட்டே இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.